அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்லிக் காட்டுகிறான், இன்ன மஅல் யுஸ்ரி யுஸ்ரா, நிச்சயமாக துன்பத்துடன் இன்பம் இருக்கிறது. ஒவ்வொரு மனிதனும் இந்த உலக வாழ்வில் ஒவ்வொரு விதமான கஷ்டங்களையும் சோதனைக்குள்ளும் உள்ளாக்கப்படுகிறார். ஒரு மனிதன் குடும்ப ரீதியாக கஷ்டங்களை சந்திக்கிறார், ஒரு மனிதன் உடல் ரீதியாக கஷ்டங்களை சந்திக்கிறார், ஒரு மனிதன் வியாபாரம் ரீதியாக கஷ்டங்களை சந்திக்கிறார். உலக வாழ்வில் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்கிறது. இந்த கஷ்டத்தோடு அல்லாஹு தாலா இன் துன் இன்பத்தையும் அல்லாஹு தாலா வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் திருக்குரானிலே சொல்கிறார். அப்போ ஒரு மனிதன் கஷ்டங்களை சந்திக்கிற பொழுது கவலைப்பட வேண்டிய அவசியம் அல்ல. அதோடு அல்லாஹ் இன்பத்தையும் வைத்திருக்கிறான் என்பதை நாம் சிந்தனையில் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த உலக வாழ்வில் எத்தனை நபிமார்கள் வந்தாலும் சோதனைக்குள்ளாக்கப்பட்டார்கள். அத்தனை சோதனைக்குள்ளாக்கப்பட்டதற்கு பின் அல்லாஹு தஆலா அத்தனை நபிமார்களுக்கும் இன்பமான வாழ்க்கை அல்லாஹ் அமைத்து கொடுத்தார். அது மட்டுமல்ல, இன்னல்லாஹ மஅஸ் சாபிரின், நிச்சயமாக பொறுமையாளர்களுடன் அல்லாஹ் இருக்கிறார். நீங்கள் பொறுமையாக இருங்கள், அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான். எல்லா விதமான கஷ்டங்கள் சோதனைகளை அல்லாஹ் நீக்கி விடுகிறான். அப்படிப்பட்ட பாக்கியசாலிகள்.